ஓம் தச் ஆனந்தமாக வாழ்வோம் சாட்சி சரணம் ஓம் தச் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை போதனை எண் இருபத்தி ஐந்து எ மேன் மஸ்ட் பி ட்ரூ டு ஹிஸ் ஓன் செல்ஃப் பை தாட் ஓல்ட் தாட் ஓல்ட் அண்ட் த மூமெண்ட் யூ ஆர் இன்சியன் டு யுவர் செல்ஃப் You are hurting others and you are becoming immoral. A man must be true to his own self by thought, word, and deed the moment you are insincere to yourself. You are hurting others and you are becoming immoral. Om ஆனந்தமாக வாழ்வோம் சாட்சி ஈசனே சரணம் ஓம் சத் சத்